சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவசித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் 14 என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல சைவ சமயத்துக்குரிய 2 கண்களா சாத்திர நூல்களையும் தோத்திர நூல்களையும் சொல்லலாம். சாத்திர நூல்கள் 14 தான் இன்னைக்கு பார்க்க போறோம். தோத்திர நூல்கள் வந்து திருமுறைகள், 12 திருமுறைகள் இருக்குல்ல, அதுதான். அதாவது சாத்திர நூல்கள் வந்து அறிவு நெறியை விளக்குவன, தோத்திர நூல்கள் வந்து அன்பு நெறியை விளக்குவன. இதை வந்து நம்ம போன வீடியோலயே பார்த்தாச்சு. இன்னைக்கு சைவசித்தாந்தம் அப்படிங்கிற சொல்லையே முதன் முதல்ல யாரு கையாண்டாங்க தமிழ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மோட திருமூல தேவ நாயனார் தான். நம்ம UMAIORUBHAGAN YouTube சேனல்லையே நாயன்மார்களை பத்தின வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. திருமூலரை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. அதுல வந்து திருமந்திரத்தோட சிறப்பு என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சைவ சித்தாந்த கருத்துக்கள் வந்து திருமந்திரத்துல நிறைய சொல்லியிருக்காரு திருமூலர். அப்படி ஒரு கருத்து என்னன்னா, சுத்த சைவம், அசுத்த சைவம், மார்க்க சைவம், கடுசுத்த சைவம் அப்படின்னு சைவ சமயத்தோட 4 பிரிவுகளை சொல்லியிருக்காரு. அடுத்தது சரியை, கிரியை, யோகம், ஞானம் வழி சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சிய நிலைகளை அடையலாம் அப்படின்னு இருக்காரு. அதாவது சைவ நாற்பதங்களையும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நம்மோட வீடியோக்கள்ல அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும், பாருங்க. இன்னைக்கு சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் 14 மெய்கண்ட நூல்களும் அழைக்கலாம். அந்த மெய்கண்ட நூல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவுந்தியார், இதோட ஆசிரியர் திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார். ரெண்டாவது திருக்களிற்றுப்படியார், இதோட ஆசிரியர் திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார். மூன்றாவது சிவஞான போதம், இதோட ஆசிரியர் மெய்கண்டார். நாலாவது சிவஞான சித்தியார், இதோட ஆசிரியர் அருள்நந்தி சிவனார். ஐந்தாவது இருபா இருபது, இந்த நூலோட ஆசிரியரும் அருள்நந்தி சிவனார் தான். ஆறாவது நூல் உண்மை விளக்கம், இதோட ஆசிரியர் திருவதிகை மனவாசகம் கடந்தார். மொத்தம் இப்போ 6 நூல் சொல்லிட்டேன். இதுக்கடுத்து ஒரு 8 நூல் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து சித்தாந்த அட்டகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த 8 நூலையும் எழுதியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மோட உமாபதி சிவம் தான் எழுதியிருக்காரு. அந்த நூல்கள் என்னென்ன அப்படின்னா, சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றி பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சிவிடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம்.
ஆக மொத்தம் 14 நூல் வந்துருச்சா? இதுதான் சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சைவ சித்தாந்த கருத்துக்களை பார்த்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.